கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா பதினொன்று ஒன்று. ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்விலே செழிப்பை அவர் கட்டளையிடுகிறார். அவர் நமக்கு ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தோன்றின துளிர். அவ்வாறு தோன்றின துளிரிலிருந்து வேர்கள் கிளம்பி வேரிலிருந்து கிளை எழும்பி அது ஒரு மரமாய் செழித்து காணப்படுகிறது. நாமும் நம் தேவனுடைய பாதத்தில் அவருடைய அடிமரத்திலிருந்து நாமும் அவருடைய திருந்து தோன்றினால் தேவனாகிய கர்த்தருடைய கர்த்தருக்குள் நாம் வேர் விட்டு கிளை எழும்பி மரத்தை போன்று செழிக்கக்கூடிய பாக்கியத்தை தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிடுவார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நமக்காக இரத்தம் சிந்தின நம் தேவனாகிய கர்த்தருக்குள் நாம் பிணைக்கப்பட்டு நம்முடைய பாவங்களை அக்கிரமங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கும் போது தேவனாகிய கர்த்தருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி அவர் நம்மை சுத்திகரிப்பார். நம் வாழ்வில் இருக்கிற எல்லா அசுத்தங்களையும் நீக்கி கிளை கழித்து தேவனாகிய கர்த்தர் நம்மை செழிக்கும்படி செய்வார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு செழிப்பான வாழ்க்கை வாழ்வோம். ஆமேன்.